தேவாக தந்தமோதகதாரிணே.
பிராணகாந்தாய ஸ்ரீ கணேஷ மங்களம் ஸ்வாஹா.
தேவாக தந்தமோதகதாரிணே.
பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் ஸ்வாஹா.
ஓம் கம் கணபதகே ஸ்வாஹா.
கணபதகே இதம் நமம.
ஓம் சர்ப்பரூபாய வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி.
தன்னோ நாககன்யம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பாலாஜி மைக் எடுக்க எடுக்கலைன்னா சொல்லு, எடுக்கலன்னு சொல்லு. நீ வாரத்தை மைக்கை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தேன்னா சொல்லு, எனக்கு கேட்க மாட்டேங்குது. ஓம் சர்ப்பரூபாய வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி.
நாககன்யம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சர்ப்பரூபாய வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி.
நாககன்யம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அருண் ஓம் சர்ப்பரூபாயை ச வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி தன்னோ நாகக்கண்ணி அம்பிகை பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சர்ப்பரூபாயை ச வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி தன்னோ நாகக்கண்ணி அம்பிகை பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சர்ப்பரூபாயை ச வித்மகே கன்யகுமார்யை ச தீமஹி.